என்னங்க திடுதுப்புன்னு இப்படி சொல்றீங்க? நம்ம பேசி வச்சது ஒண்ணு, இப்ப நீங்க சொல்றது ஒண்ணா இருக்கே. இல்லைங்க, எப்படியா இருந்தாலும் அதுவும் நடக்க போற ஒண்ணு தானே. அதனால நாம பேசுனது வீட்டுக்கு வந்து பாக்குறது தான். ஆனா கோவில்ல எது பண்ணாலும் அது நல்லபடியா முடியும். அதுவும் நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை, அதுக்காக தான். சரிங்க சம்மந்தி, நீங்க சொல்ற மாதிரியே கோவிலே வச்சு வாழ்க்கைய ஆரம்பிக்க சொல்லுவோம். ஏற்கனவே ஒரு தடவை இந்த வீட்டுல வச்சு ஆரம்பிச்சதுனாலயோ என்னவோ தெரியல, வீட்டுல வாழ்க்கையே இப்படி போயிருச்சு. அதனால கோவில்லே நடக்கட்டுங்க. நீங்க சொல்றதுதான் சரிங்க. ம் சரிங்க சம்மந்தி. சரி வைக்கட்டுங்களா? சரிங்க.
என்னங்க என்ன பேசிட்டு இருந்தீங்க? கோவில்ல வீட்டிலன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
என் நண்பர் தான், அவர் தான் கூப்பிட்டாரு.
யாரு, மாப்பிள்ளையோட அப்பாவா?
ம் அவர் தான் கூப்பிட்டாரு.
என்னங்க என்ன சொன்னாரு?
நம்ம சொல்லியிருந்தோம்ல வீட்டுல பொண்ணு பார்க்கறதுக்கு வாங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே வீட்டுல வச்சு பார்த்து கல்யாணம் அது இதுன்னு பண்ணி ஒன்றும் நடக்காம போயிருச்சு, பிள்ளைங்க வாழ்க்கை வீணா போயிடுச்சு, அதனால கோவில்ல வச்சு பண்ணிக்கலாங்க அப்படின்றாரு. எனக்கும் அதான் சரின்னு தோணுது. நீ என்ன சொல்ற?
அதுவும் சரிதாங்க. நாலு செவுத்துக்குள்ளே வச்சு பண்ணி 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 நம்ம வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு ஆக்கிட்டோம் பிள்ளையோட வாழ்க்கையவே. இனிமேலும் நாலு செவுத்துக்குள்ளே வேணாங்க. எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நாலும் பேருமா எல்லாரும் சேர்ந்து வந்து நம்ம பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணுங்க. அதனால அவங்க சொல்கிற மாதிரியே கோவிலே வச்சு பண்ணுவோங்க.
அங்க அன்னிக்கும் அண்ணனுக்கும் ஃபோன் போட்டு சொல்லிடு, இந்த மாதிரி கோவில்ல தான் அப்படின்னு. அவங்க இது இங்க கிளம்பி வந்துகிட்டு இருக்க போறாங்க. அப்புறம் நம்ம அங்க போயிட்டோம்னா அப்புறம் இங்க வந்து கதவு பூட்டி இருந்து அப்புறம் அவங்களுக்கு சங்கடமா போயிடும்.
ஆ சரிங்க. நிச்சயமும் கூட தானே?
ஆமா, அதுக்கு தேவையான பொருளையும் நான் போய் ஏற்பாடு பண்றேன். நீ பொண்ணுகிட்ட சொல்லிரு, நல்ல சேலையா பார்த்து கட்ட சொல்லிரு, சரியா?
ஆ சரிங்க. அதுக்கு வேண்டிய வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சரி, அப்ப நான் வரேன்.
ம் சரிங்க. முதல் கோணல் முற்றும் கோணலுன்ற மாதிரி மொதல் வாழ்க்கை தான் என் பிள்ளைக்கு ஒழுங்கா அமையாமல் போச்சு. இந்த ரெண்டாவது வாழ்க்கையாவது என் பிள்ளைக்கு நல்லபடியாக அமையணும். குடும்பமும் நல்லவங்களா இருக்காங்க. என் பொண்ணு நல்லா பார்த்துக்கணும்.
இதயத்தில் தேடிய தேடல்கள் எல்லாம் இடிகளில் காணும் விழி இல்லையா? ஓ
மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து, தா பொண்ணு வீட்டுல பேசிட்டேன்.
ஆ சொல்லுங்க.
பொண்ணு வீட்டுல நாளைக்கு பொண்ணு பார்க்க போறதா இல்ல.
என்னங்க சொல்றீங்க? பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படி இப்படி நீங்க?
வாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
எதுக்கு தேவையில்லாம வீட்டுக்கு போய் பொண்ணை பார்த்து அப்புறம் அவங்க இங்க வந்து பார்த்து அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
அதை தானே நானும் சொல்றேன், இந்த கல்யாணம் சரிப்பட்டு வராதுன்னு.
அப்புறம்
நம்ம ஊர் கோவில்லையே பொண்ணு வீட்லயும் வந்து வந்துருவாங்க, நம்மளும் கிளம்பி வந்துருவோம். நாளைக்கே பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து அங்கேயே பேசி முடிச்சு நிச்சய தாம்பலமா மாத்த போறோம்.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? ஏதோ பொண்ணு பார்க்க போறோம் நீங்க இப்படி தெரிஞ்ச பொண்ணு பிள்ளைக்கு நிச்சயமா பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, நீங்க ரொம்ப தப்பு பண்ற மாதிரி தோணுது. எதுலயும் அவசரம் வேண்டாம். அதுவும் பிள்ளைங்களோட வாழ்க்கையில அவசரமே படக்கூடாது.
கூடாதுங்க.
என்ன மாதிரி கொழுந்து குரல வசதி பேசிக்கிட்டு இருக்க?
என் புள்ள வாழ்க்கையே பாழா போகிறதுக்கு நான் எப்படிங்க விடுவேன்?
இங்க பாரு, உன் புள்ள வாழ்க்கை கெட்டு குட்டிச்சவரெல்லாம் போகாது. அந்த பொண்ணை கட்டுனாதான் இவனோட வாழ்க்கை குட்டிச்சவரா போய் நாளைக்கு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த புள்ள இப்படிதான் பண்ணுது, அந்த புள்ள அதை பண்ணுதுன்னு. அப்புறம் நம்ம தான் புள்ளைய இழந்துட்டு இருக்கணும். அதுக்காக தான் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் இவனுக்கு நல்ல வசதியான இடத்துல பொண்ணை பார்த்திருக்கேன். அதுவும் தங்கமான குடும்பம். இவனுக்காக என்ன வேணாலும் செய்யறேன்றாங்க.
ஏங்க, காசுக்காக என் பிள்ளைய நான் வளர்க்கலைங்க. அவங்க கொடுக்குற வரதட்சணையை வச்சுதான் என் புள்ள வாழணுன்ற அவசியம் இல்லை. அவன் உன் கையில உழைப்பு இருக்கு. அவன் பத்து ரூபா சம்பாதிச்சாலும் யாருக்கு அடிமையா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது.
என்ன மாதிரி கொழுந்து, அப்போ உனக்கு பையன் தான் முக்கியம்னா நான் முக்கியம் இல்லையா? ஆ, இத்தனை வருஷத்துல நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். ஆ, எத்தனை வாடகை வீட்டுல நம்மள போங்க போங்கன்னு துரத்தி இருப்பாங்க. எத்தனை நாள் வாடகை கட்ட முடியாம இந்த பிள்ளைங்களை வளர்த்திருப்போம். இதுங்களுக்கு பால் வாங்கி ஊத்துறதுக்கு முடியாம கூட எத்தனை நாள் கஷ்டப்பட்டிருப்போம். காசு பணம் தான் இந்த உலகம்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம சொந்த பந்தம்லாம் காசு பணம் இல்லைன்னொன்னையும் நம்மள ஒருத்தர் கூட மதிக்காம எவ்வளவு கேவலப்படுத்தினாங்க. ஒவ்வொரு விசேஷத்துக்கும் போகும்போது நீ கழுத்துல காதுல நகை நட்டு இல்லாம போகும்போது அங்க உள்ளவங்க எல்லாம் உன்னை ஏளனமா பேசுறாங்கன்னு எத்தனை நாள் வந்து கண்ணீர் வடிச்சிருப்ப. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் என் பையன் சந்திக்க கூடாது. அதனாலதான் அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் இதை பண்ணியிருக்கேன்.
என்னங்க, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வேறங்க, அதுங்க வாழ்க்கை வேறங்க.
இங்க பாரு, இந்த வீட்டுல இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். அதை தவிர்த்து வேற ஏதாவது பண்ணுனீங்க அப்புறம் நான் உசுரோட இருக்க மாட்டேன். வெறும் வார்த்தைக்காக சொல்றானே நம்மள பூச்சாண்டி காட்டி பயமுறுத்துறான்னு நினைக்காத. ஒரு தடவை முடிவு எடுத்தனா முடிவு எடுத்ததுதான். அதுக்கப்புறம் நான் உசுரோடையே இருக்க மாட்டேன். இந்தா இத நாளைக்கு போட்டுக்க சொல்லு.
கதிரு,
அவ்வளவுதாம்மா. நீ இனிமே அப்பா கிட்ட பேசி ஒன்றும் நடக்க போறதில்ல. என் வாழ்க்கை இதுதான், என் தலையெழுத்து இதுதான், நான் வாழ்ந்துட்டு போறேம்மா. என்னால இன்னைக்கு நீ அழுது கண்ணீர் வடிக்க கூடாது.
ஏய்
போதுமா, எதுக்குமா இந்த கண்ணீர் கம்பளி எல்லாம்? ஆசைப்பட்டேன், அவளும் புரிஞ்சுக்கல, பெத்தவரும் புரிஞ்சுக்கல, என்னை யாரும் புரிஞ்சுக்க வேண்டாமா. அவங்கவுங்க சுயநலம் தான் முக்கியம்னு அவங்கவுங்க எல்லாம் நினைக்கிறாங்க. என் வாழ்க்கைக்கு எது வேணும்னு நான் முடிவெடுக்கிற தகுதி கூட எனக்கு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேம்மா. போதுமா, இதுக்கப்புறம் எதுவும் வேண்டாம், அவரோட விருப்பப்படியே நடக்கட்டும்.
கதிரு, மன்னிச்சிருடா கதிரு. அம்மாவால எதுவுமே பண்ண முடியலடா கதிரு.
கட்டி ஒப்பாரி வச்சதெல்லாம் போதும். நாளைக்கு அங்க வந்திருக்கும் போது நான் இப்படி லவ் பண்றேன் கிவ் பண்றேன்னு இது எதுவும் அங்க வந்து நடந்துட்டு சொல்லிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன். அது இதுன்னு ஏதாவது கெட்ட பேர் அங்க வந்து என் மான மரியாதை போற மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு அந்த நிமிஷமே நான் உசுர விட்டுருவேன்.
ஏங்க, பால் ஊற்றின காசு ஒரு முப்பதாயிரம் பக்கம் இருக்குது. அந்த ஜானகி பொண்ணு அன்னைக்கு மாடு வாங்குறதுக்கெல்லாம் காசெல்லாம் கொடுத்து உதவுனுச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம காசு கொடுத்து தானே ஆகணும். ஒரு இருபத்தஞ்சாயிரம் பக்கம் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் அடுத்த பங்கை கொடுத்துருவோம். என்ன சொல்கிறீங்க?
ஆமாம்மா, கஷ்டம் நேரத்துல கொடுத்து உதவுனுச்சு. அதுவும் இல்லாம நம்ம அவங்க கேட்கற மாதிரிலாம் வச்சிட்டு இருக்க கூடாது. கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துடணும்.
ஆமாங்க, நமக்கு சொந்த பந்தன்னு கூட யாருமே இல்லை கொடுத்து உதவுறதுக்கு. அந்த பொண்ணு இருக்க போகவ எதுவும் என்ன ஏதுன்னு கூட வச்சுக்காம கூட கொடுத்துதாங்க அவங்க வீட்டில் வாங்கி கொடுத்து. அதனால் நம்ம கொடுத்துடணுங்க.
சரி எடுத்து வை, நம்ம சாயங்காலம் இல்லைன்னா நாளைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
இன்னைக்கு விளக்கு வச்சாச்சுல, இதுக்கு மேலே எங்கிட்ட போய் கொடுக்கறது? நாளைக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம்.
ம் சரி சரி.
சரி சாப்பிடுங்க. இவ எதுக்கு அப்படியே மூளையிலே உட்காந்து கிடக்குறா சாப்பிடாம? போட்டு வச்சு காஞ்சு போய் கிடக்கிறது. ஏ வித்யா, இங்கே வர வித்யா.
வித்யா இங்காருமா.
ஆ அப்பா. ஏண்டி எவ்வளோ நேரம் வித்யா வித்யான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன யோசனை உனக்கு அப்படியே? ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. என்னம்மா? என்னம்மாவா? ஏண்டி சப்பாத்தி போட்டு வச்சு எம்பிட்டு நேரம் ஆகுது, காஞ்சு போயிருச்சு. சாப்பிடு எடுத்து. சாப்பிட்றேம்மா, பசியே இல்லை, அப்புறமேட்டுக்கு சாப்பிட்றேன்.
என்னம்மா உடம்பு கிடம்பு எதுவும் பண்ணுதா? கண்ணு முடியெல்லாம் உள்ள போய் கிடக்குது. மதியானமும் சாப்பிட்டியா என்ன?
எங்க சாப்பிட்டா? அதான் சாப்பிடவே இல்லையே. அதனால தான் சரி இவளுக்கு பிடிக்குமேனு சப்பாத்தியை போட்டு உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்துட்டு வந்து வச்சா சாப்பிடாம உக்காந்துக்கிட்டு இருக்கா.
நேர நேரத்துக்கு சாப்பிடணுமா? அப்படி சாப்பிடாம இருந்து உடம்ப கெடுத்துக்காத, சரியா? வா வந்து சாப்பிடு.
சரிங்கப்பா. வேற எதுவும் பண்ணி தரவா? முட்டை இருக்கு, முட்டை எதுவும் ஆம்லேட் போட்டு தரவா? இல்லை ஆப்பாயில் புழுப்பாயிலெல்லாம் போட்டு தரவா?
புள்ளைக்கு புல்பாயில் தான் பிடிக்கும்னு தெரியாதா? அதை போட்டு வா போ.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, ஒன்றும் வேண்டாம்.
ஆமா ஆமா, வேண்டாம் வேண்டான்ட்டே இருப்பாமா. நீ போட்டு வந்து கொடுப்போ.
ஆமாம், ஊரில் இவ வயசில் இருக்க பிள்ளைங்கெல்லாம் பாருங்க, நல்லா கொழு கொழுன்னு இருக்கு. எல்லாம் திங்க இல்லாத பிள்ளைங்க கூட அம்புட்டு குண்டா இருக்குது. இவளுக்கு எல்லாமே இருந்தும் உடம்பு இருக்கிற அழகை பாருங்க. நாலு பின்ன பொண்ணு வீடு கேட்டு வந்தாங்கன்னா என்ன பண்றது போ.
சாப்பிடுமா, ஏன் உட்காந்துக்கிட்டு இருக்க? சாப்பிடு சாப்பிடு.
மருமவளே,
ஷோ, இந்த அத்தை வேற என்னை படுத்துறாங்க. அப்படி இல்லை இல்லைன்னு சொல்கிறேன், புரியவே மாட்டேங்குது இவங்களுக்கு.
எம்மாடி தா மாம்பழம்லாம் கொண்டு வர சொன்னாம்மா. தா ஒரு லோடு பின்னாடி இறக்கி வச்சிருக்காங்கம்மா. இதை சாப்பிட்டு முடி, அதுக்கப்புறம் அதை கொண்டு வரேன் சரியா? தா இதில் மாம்பழம் இருக்குது, இதில் மாங்காய் இருக்குது, என்ன வேணும்னு சொல்லி செஞ்சு தாரேன் சரியா?
ஐயோ அத்தை, எனக்கு எதுவுமே வேண்டாங்க அத்தை.
இங்கே பாரு, அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லக்கூடாது சரியா? இது அப்படியே சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னா சொல்லுமா. தா இதில் தான் என்னென்னமோ தான் யூடியூப்பில் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி டூப்பு போட்டு என்னென்னமோ செஞ்சு தரமோ செஞ்சு தரேன். தி இனிப்பு புளிப்பு மாங்காய் செய்கிறாங்க, அப்புறம் ஊறுகாய் போடுறாங்க, அப்புறம் மாவடு அது இதுன்னு என்னென்னமோ போடுறாங்கம்மா. அதெல்லாம் உனக்கு நான் செஞ்சு தரேன், சரியா? சாப்பிடுமா. என்ன சம்மதி, அதுக்குள்ள சூப் ஆயிடுச்சுங்களா? ஆமாங்க சம்மதி, மாப்பிள்ள அப்பயே கொண்டு வந்து கொடுத்துட்டா இருப்பாருங்க. நல்லா இஞ்சி போட்டெல்லாம் தட்டி போட்டு நல்லா வச்சிருக்கேன். இந்தாடியம்மா, இந்தா குடி.
ஏம்மா ஏதோ சூப்புனா இத்தலூண்டு குண்டாண்டில் ஊற்றிட்டு வருவாங்க, நீ என்னம்மா அண்டால ஊற்றிட்டு வந்திருக்க?
பாரு, அது வேணா இது வேணாலும் சொல்லக்கூடாது. இந்த முதல்ல குடி குடி. ஆமா, இந்த பழத்தை கூட அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். இந்த அதை குடி அதை குடி.
அட இருங்க இருங்க, ரெண்டுமே சூடு. நான் இளநீ கொண்டு வந்திருக்கேன்.
ஆத்தாடி மாப்பிள்ள, ஏதோ ஒன்று ரெண்டு பறிச்சுட்டு வந்தா பத்தாதுங்களா? இது ஏங்க இப்படி ஊருக்கே கொண்டு வந்திருக்கீங்க?
இல்லைங்க அத்தை, நினைச்ச நேரமெல்லாம் குடிக்கணும்ல, அதான்.
ஏமாடி, ஆமாம்மா, இளநியே வெட்டி குடிச்சிரு, அதான் நல்லது.
ஐயோ கடவுளே, உங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலையே. அப்படி ஏதோ இல்லைன்னு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. அத்தை முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு மற்றதை பேசிக்கலாம்.
ஐயா நீ வேறம்மா, சும்மா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு. புள்ள பத்த எங்களுக்கு தெரியாதா புள்ள தாச்சி வாந்தி என்னன்னு? சரி, என் மருமக ஆசைப்படுற, என் மருமக ஆசையை நான் எதுக்கு கெடுக்கணும்? ஏ மவனே, நம்ம ஊர்லயே பெரிய டாக்டரு, எம்புட்டு செலவு பண்ணாலும் நல்லா பாத்துக்கிற டாக்டரை பார்த்து சொல்லுடா என் மருமகளை கூட்டிட்டு போறதுக்கு.
ஆ, அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிக்கிறேம்மா.
போடா, இந்த ஊரில் உள்ளதுங்கெல்லாம் சோத்துக்கே வழியில் அதுங்க. இதுங்களை அம்பிட்டு காசு செலவு பண்ணிட்டு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகுதுங்க. நல்ல பெரிய ஆஸ்பத்திரி, வெளியூரில் இருந்தாலும் பரவாயில்லடா, கார் எடுத்து கூட்டிகிட்டு போவோம். ஆஹா, கார்லாம் வேண்டாம், ஒரு புது காரை இன்னைக்கு போய் வாங்கிட்டே வந்துடுவோம். ஏன்னா மருமவ நடந்தெல்லாம் போகக்கூடாது இனிமே. வண்டியிலையும் வச்சு துப்புக்கு துப்புக்குன்னுலாம் இந்த ரோடு பள்ளமும் மேடுமா இருக்குது, அதெல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. அதனால ஒரு காரே வாங்கிடுவோம். என்னம்மா சொல்கிற? கார் வாங்கிடுவோம் தானே?
ஐயோ கடவுளே, இது என்னன்னே தெரியாம இவங்க வேற.
ஆமாங்க சம்மந்தி, டெலிவரியெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் அவசரத்துக்கு வண்டியை பிடிச்செல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னா ரொம்ப நேரம் ஆகிடுங்க. அதனால நம்ம வீட்டுக்குன்னு ஒரு கார் இருந்தால் பிரச்சனை இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் மாதம் மாதம் செக்கப்புலாம் போகணும், அதுக்கு போகிறதுக்கு வாரத்துக்கெல்லாம் வண்டி வேணுதாங்க, தேவைப்படுங்க. ஆ சரிங்க சம்மந்தி, அப்போ வண்டியை புக்கு பண்ணிடுவோம், சரியா?
முத்து, முத்து.
ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
இங்க வாயா.
பா
முத்து, உங்க அம்மாவையும் உங்க அண்ணனையும் ஜெயிலில் போட்டாங்கய்யா.
பா என்னப்பா சொல்றீங்க?
ஆமையா, ரெண்டு பேரும் பண்ணின தப்பு கொஞ்சமா நஞ்சமா, அதான் ஜெயிலில் போட்டாங்க. இனிமே வெளியே வர்றதுக்கு வாய்ப்புன்றதே இல்லை.
அப்பா பா பாவம்ப்பா, என்னதான் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ப்பா. ஏதோ அவங்க தப்பு பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு காலம் முழுக்க ஜெயிலில் வா, என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியலப்பா. அம்மாவையும் அண்ணனையும் ஜெயிலில்.
என்னையா பண்றது?
அவங்கள திருத்தணும்னு நானும் பல விதத்துல முயற்சி பண்ணேன். ஆனா ரெண்டு பேரும் திருந்துற மாதிரி தெரியல. ஆனா இன்னைக்கெல்லாம் போலீஸ் வண்டியில ஜீப்ல தர தரன்னு இழுத்துட்டு போனாங்க. ரெண்டு பேரும் ஒரே கத்து, என்னங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு. என் மனசே கேட்கலடா. அனுப்புறத அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் இனி உங்க அம்மா வெளியவே வரமாட்டான்னு நினைக்கும் போது மனசுக்கு ஒரு மாதிரி ரணமா இருக்குடா. எனக்கு என்ன உன்னை அம்மா இல்லாத பையனா ஆக்கிட்டேன்னு ஒரு மாதிரி கவலையா இருக்குடா.
அப்பா, அப்படின்னா அண்ணனும் அம்மாவும் காலம் முழுக்க ஜெயில தான் இருப்பாங்களா? வெளியவே வர முடியாதப்பா.
முடியாதுடா. அல்லாதடா அல்லாத. இனிமே உனக்காக நான் அப்பா இருக்கேன்டா, அப்பா இருக்கேன். உனக்கு அம்மாவா அப்பாவா எல்லாமாவும் நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன்.
இந்நேரத்துக்கு அம்மாவா அண்ணனும் அங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியலையேப்பா.
ஐயோ என்ன இது இப்படி நாறுது? என்ன? ஐயோ கர்மா, எப்படி நாறுது? எப்படிதான் இங்க மனுஷன் இருக்கிறது? இங்க இருக்கிறவங்கள மனுஷமா தெரியலையா? நீ என்னமோ பணக்காரி மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிற. இங்க பாரு, நீ சொன்னாலும் சொல்லினாலும் நான் பணக்காரி தான். ஏண்டி பணக்காரினா உனக்கு என்னடி இங்க வேலை? என்ன வேலை? பிக்கு பாக்கெட் அடிச்சியா, இல்ல செயின் அறுத்தியா, இல்ல பிளேடு போட்டியா? ஐயோ கன்றாவி, எப்படிதான் இங்க இருக்கிறது? ஆத்தாடியாத்தா, உலகமா சீனா இருப்பா போல இருக்கே. இங்க பாருங்க பாடல். ஐயோ போலீசம்மா, என்னால இங்க இருக்க முடியாது, என்னை வெளியே கூட்டிட்டு போங்க. அடியே ஏண்டி இங்க இருக்கிறவங்கள மனுஷமா தெரியலையா? வாய மூட்டு உட்காருடி. ஐயோ கன்றாவி, இது என்ன கக்கூசெல்லாம் உள்ளேயே வச்சு இது நாறுது, தண்ணி கூட ஊத்தல போலயே. ஏண்டி இப்ப என்னடி உனக்கு நாறுது நாறுதுன்ற? வாய மூடிட்டு உட்காரு. ம் ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அவளைத்தான் உள்ள போட்டு லாடம் கட்டுவாங்க. மூடிட்டு இருக்க வரைக்கும் உனக்கு நல்லது, இல்லையா அவளைத்தான் வாய ஓபன் பண்ணுனா சோலை முடிச்சு விட்டுருவாங்க. பாரு, நீ வேணா சோத்துக்கு வழி இல்லாம இங்க வந்து உட்காந்துருக்கலாம், ஆனா நான் அப்படி கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமே ஆர்டர் போட்டு திங்கிறது பன்னெண்டாயிரம் பத்தாயிரம் டி. நீ இங்க இருந்துடி, நான் எதுக்குடி இருக்கணும்? அப்படியா? சரி சரி சரி, நான் கொஞ்ச நேரத்துல வாடகை நம்ம கிட்ட போவாங்க, அவங்க கிட்ட சொல்லு, நல்லா கும்மா குத்து குத்துவாங்க. பெரிய பணக்காரி இவ, நடிப்பு நடிச்சுக்கிட்டு திரியிறா. என்ன கேப் மாதிரி தனம் பண்ணான்னு தெரியல, உள்ள புடிச்சு போட்டிருக்காங்க, என்னமோ நடிச்சுக்கிட்டு திரியிறா. இந்த டீ வேற முடிஞ்சு போச்சா. இன்னைக்கு டீ எப்ப கொண்டு வந்து தருவாங்களோ என்னவோ. வயித்த வேற கலக்கிற மாதிரி இருக்கு. சரி லோட இறக்கி விடுவோம்.
பிடிச்சவளே, கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்கா? மனுஷன் இங்க நிக்கிற, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நீ எங்கேயோ போய் நின்னுட்டு போ, எனக்கு என்ன? ஐயோ ஐயோ ஐயோ, சரியான பானை பழம் இருக்குது. மனுஷன் இங்க நிக்குது, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? போறதுல இருந்து வெளிய போய் தொலைய வேண்டியதானே? ஏடி, ஆளாளுக்கு ரூம்ல கக்கூசு கட்டி விட்டுருக்காங்க. நான் எதுக்கு வெளியே போய் போகணும்? உள்ள இருக்கிறேன் அதுதான். ஐயோ ஐயோ ஐயோ, என் காலத்துக்கு நான் எத்தனையோ பத்திக்கு என்னென்னமோ பண்ணி தொலைஞ்சிருக்கேன். இந்த படுபாவி ஏன் அப்படி வந்து மாட்டி கிடக்குறேன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே. அந்த ஜக்குல தண்ணி இருக்கு, மோந்துக்கிட்டு வா போ. இங்க பாரு, என்கிட்ட இந்த வேலையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்னா அப்புறம் அழிஞ்சு போடுவேன் பாத்துக்க. ஆய்வியா ஆய்வியா ஆய் வாழாமல ஆய் வா. அங்க பாரு, அப்புறம் ஆய் கழுவுற கையில மூஞ்சி தேய்ச்சிட்டு போயிருவேன் தெரிஞ்சுக்க. வந்துட்டா இப்பதான். என்னடி தப்பு பண்ண அப்படி? என்ன பண்ண? என்ன பண்ண உனக்கு என்ன? நீ என்னடி பண்ண? ஏய், மலையனூர் மங்காத்தா தெரியுமா? நான் தாண்டி. அதுக்கு என்ன? கரு ஓவரா வாய் பேசுனான்னு சொல்லி கொட்டத்தெடுத்து ஒரே அடி தண்ணி பிடிக்கும் போது பட்டுன்னு போயிட்டா. அதே போல ஊரே திரண்டு வந்துச்சு, மொத்தத்தையும் போட்டு தள்ளிவிட்டேன். அதான் என்னை உள்ள போட்டாங்க. இன்னொரு தடவை ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு தெரிஞ்ச போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன். எப்படியே போய்கிட்டே இருப்பேன். வாயை மட்டுட்டு கப்ப செப்புன்னு கட்டக்கணும். அதை விட்டுட்டு அச்சா வச்சான்னு கத்துன்னு ஒரே தான் போயிடுவோம் மூச்சு. எப்படி வந்து மாட்டி இருக்கு. வந்துட்டா அப்பதான் ஆயா ஓயா ஆயா ஓயான்னு கத்திக்கிட்டு. இந்த அங்கிட்டே வாயை பொழந்துக்கிட்டு நிக்காம போ, அந்த ஜக்கில் தனியை மோந்துட்டு வா. கழுவிட்டு போய் படுக்கணும். என் சொட்ட மாட்டையா எப்படி வந்து கோத்த விட்டுருக்க பாத்தியா? ஐயோ கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ண எப்படி வந்து இவகிட்ட மாட்டிக்கிட்டேனே ஆண்டவா. ஏய், ஒப்பாரி வைக்காம தண்ணிய மந்துட்டு வாடி, காஞ்சிக்கிட்டு கிடக்குது. ஏய் ஏய், அறிவு கிட்டவளே அறிவு கிட்டவளே, சோத்த திங்கிறியா இல்ல வேற எதுவும் திங்கிறியா? அதையே எடுத்துக்கிட்டு இருக்க. அது குடிக்கிற தண்ணி, அங்க போய் பாரு, அந்த மூலையில வச்சிருக்க பாரு, அதை எடுத்துட்டு வா, அதான் கழுவுற தண்ணி. ஒப்பாரி வைக்கிறப்பதான் ஒப்பாரி.
நம்ம பால் கொழுக்கட்டை எடுத்துட்டு வந்தோம். வீடு சாத்தி கிடக்குது. மகா இது வெளியே எங்கும் போயிட்டாளே என்னன்னு தெரியலையே. அங்கிட்டு பாத்ரூம்ல எதுவும் இருக்காளா என்னவோ. மகா மகா.
ஆ அக்கா வாரங்கா. ஆ வாமா வாமா,
பின்னாடி தான் இருக்கா போல இருக்கு. சரி சரி.
அக்கா மா வாங்கம்மா. இப்பதான் வீட்டுக்கு வர்றதுக்கே வழி தெரிஞ்சுதா உங்க ரெண்டு பேத்துக்கும்?
அட எங்கம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அங்கே பிரச்சனை அதான்.
பிரச்சனையா? என்னது?
அதான் அந்த தங்க இருக்கால, அவளை தான் போலீஸ் பிடிச்சிக்கிட்டு போயிருச்சு.
ஆ இவரும் கூட சொன்னாரு.
பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டாங்கம்மா, சிறையில போட்டு அடைச்சு போட்டாங்க. இனி காலத்துக்கும் ஆயிலுக்கும் வெளியே வர முடியாதான்.
பண்ணுன பாவம் என்ன சும்மா கொஞ்சம் நஞ்சமா?
இன்னைக்கு வேணா நம்ம செய்யற பாவத்துக்கு நம்ம நல்லா இருக்கலாம். எல்லா நேரமும் நம்ம பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கே அந்த கடவுள் விடுவானா? அதுக்கும் ஒவ்வொரு காலம் இருக்குல்ல. அரசான்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்ற கணக்கா நல்லா அன்னைக்கு பண்ணின பாவத்துக்கு இன்னைக்கு அனுபவிக்கிறா. இனி ஜென்மத்துக்கு வெளியவே வர முடியாதான்.
அவங்களுக்கெல்லாம் அதுதான் கதி. இன்னும் அதை விட மோசமான நிலைக்கு கூட அவங்கெல்லாம் போனால் தப்பு கூட இல்லை.
சரி சரி, உனக்காக பால் கொழுக்கட்டை கொண்டு வந்திருக்கோம், வா வந்து சாப்பிடு.
ம் சாப்பிடுவோம்மா. உதாக்கா, உங்கள் பழைய கதையெல்லாம் கேட்டேங்க்கா. அவர் சொன்னார், எனக்கு மனசே நொடுங்கி போயிடுச்சுக்கா. எப்படிக்கா அவ்வளோ அடி உதையெல்லாம் அண்ணா கிட்ட வாங்கிட்டு எப்படி நீங்கள் இருந்தீங்க? அதுவும் இல்லாமல் ஆறுமுகம் அண்ணா அப்போ இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகியிருக்காரு.
யாரு சந்தோஷம் சொன்னானா?
ம் ஆமாக்கா.
அதெல்லாம் ஒரு காலம்மா. அப்போ அவங்க ஆத்தா உசுரோட கிடந்தா, அதனால அவர் பேச்ச கேட்டுக்கிட்டு அவர் ஆடிக்கிட்டு இருந்தாரு. அந்த கிழவி என்னைக்கு மட்டையை பிடிச்சோ அன்னைக்கு பிடிச்ச கரகமெல்லாம் விட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த மனுஷனுக்கு என்ன விட்டா போகிறதுக்கு நாதி இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது?
இருந்தாலும் அண்ணன் இவ்வளோ அடி உதச்சிருக்காரு, அதுக்கெல்லாம் எப்படிக்கா தாங்கிட்டு இருந்தீங்க?
இன்னைக்கு வாங்கின அடிக்கு தானே இப்போ கொடுக்குறேன், அப்புறம் என்ன?
என்னமோ போங்கக்கா, பயமா இருக்கு எனக்கெல்லாம்.
ஏன் மகா மொரட்டை ஆளுன்றதுக்கோசரம் அந்த ஆளை விட்டுட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கவே இன்னைக்கு வாழ்க்கை வாழ்க்கையாக இருந்திருக்காது. ஒரு பையனும் பிறந்துட்டான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த ஆளுக்கு நம்மளை விட்டால் நாதி இல்லைன்னு அதுக்கப்புறம் தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் என்ன ஒன்று அப்படி அப்படியே போணுச்சு. என்ன எப்போ நான் அடி வாங்கினாலும் உத வாங்கினாலும் உங்கள் மாமியார் தான் என்னை தங்கம் தங்கமாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த அக்கா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவே என் நேரத்துக்கு நான்லாம் உசுரோடு இருந்திருக்கவே மாட்டேன். செத்த இடத்துல புல்லே முளைச்சி போயிருக்கும்.
ஆனால் என்னக்கா, என் மாமியார் செத்த இடத்துல புல்லு முளைச்சு தானக்கா போச்சு.